வணக்கம் மக்களே, தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் இன்றைய புது வரவுகளாக சேலைகளுக்கு மேட்சாக கிறிஸ்டல் பாசி செயின்கள் வந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ பாருங்கள் பாசி செயின்களை பல வண்ணங்களில் வந்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றது theni parvathi store. அடுத்தபடியாக 10 பவுன் செயினுக்கு ஈடாக கோல்டு கவரிங்கிலும் 10 பவுன் செயின் போல் வந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றது theni parvathi store. அடுத்தபடியாக செயின்களின் அணிவகுப்புகளை இதோ பாருங்கள். பல பல டிசைன்களில் செயின்கள் வந்துள்ளது. இவை அனைத்தும் theni parvathi ஸ்டோரில் கிடைக்கும் என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு தீபாவளி நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு 500 ரூபாய்க்கு கோல்டு எடுத்தாலே சிறந்த பரிசுகள் வழங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றது theni parvathi store, Bhagavathi Amman கோவில் தெரு, தேனி. இதோ பாருங்கள், முகப்பு செயின்களை பாருங்கள். முகப்பு செயின்களும் பல டிசைன்களில் கிடைக்கும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். கோல்டு கவரிங் பொருள்கள் வாங்க theni parvathi ஸ்டோருக்கு வாங்க மக்களே.